ஊதியம் உயர்வு வந்தாலும் வாழ்க்கைச் செலவுகள் சவால், ஒண்டாரியோ தொழிலாளர்கள் கவலை. கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் குறைந்தபட்ச ஊதியம் ஒரு மணி நேரத்திற்கு 17.60 டாலராக உயர்த்தப்படுகிறது. நுகர்வோர் விலை குறியீட்டின் அடிப்படையில் இந்த உயர்வு நிர்ணயிக்கப்பட்டாலும், டொரண்டோ போன்ற பெரிய நகர்ப்புற மையங்களில் அன்றாட செலவுகளை சமாளிக்க இந்த ஊதியம் போதாது என நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். ஒண்டாரியோ லிவிங் வேஜ் நெட்வொர்க் என்ற அமைப்பு டொரண்டோவில் வாழ்வதற்கு ஒரு மணி நேரத்திற்கு $26 ஊதியம் தேவை என்று மதிப்பிட்டுள்ளது. வாரத்திற்கு 40 மணி நேரம் வேலை செய்யும் ஒரு குறைந்தபட்ச ஊதிய ஊழியரின் ஆண்டு வருமானம் சுமார் $33,790 இருக்கும். ஆனால் டொரண்டோவில் ஒரு படுக்கையறை அடுக்குமாடி குடியிருப்புக்கான சராசரி வாடகை இந்த வருமானத்தில் 80%க்கும் அதிகமாக உள்ளது. அதிகரிக்கும் வாழ்க்கைச் செலவுகளுடன் இந்த சம்பள உயர்வு ஒத்துப்போவதில்லை என நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
Tamilar.ca கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.